வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஏழு நாட்களும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். சமுதாயத்துல ஒரு மதிக்கப்பட்ட நிலையில இருந்தவங்க கூட கும்பராசி அன்பர்கள் இந்த காலத்துல தேவையில்லாத விமர்சனத்துக்கு ஆளாகிட்டு வரீங்க. தொடர்ந்து மனத்துயரம் தான் ஏற்பட்டுட்டே இருக்குது. சகோதர ரீதியா கூட தேவையில்லாத பகங்கிறது வளர்ந்துகிட்டே வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் தொடர்ந்துமே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுதா, இல்லைன்னா இந்த பிரச்சனை தொடர போகுதா, இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். வரக்கூடிய காலகட்டங்களில் பாதகமான பலன் ஏதாவது இருக்குதா, அதை எப்படி எச்சரிக்கையாக செயல்படணும், இதை பற்றி எல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை பெறுவீங்க, இதை நம்ம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். கும்பராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதம், சதயம் நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், பூரட்டாதி நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதமும் அடங்கியிருக்குது. கும்பராசின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனோட அங்கமைப்புல இரண்டு கண்காலையும் குறிக்கக்கூடிய ஸ்தர ராசி. அதே மாதிரி கும்பராசிங்கிறது ஒரு வாயு ராசின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரங்க மனசுல எப்போதுமே ரகசியங்கிறது பொதிஞ்சுதான் கிடக்கும். அவங்க கிட்ட ரகசியத்தை யாருமே பெற முடியாது. நேர கூட மாதிரி தான் அமைதியா இருக்கக்கூடியவங்க, பரம சாது மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா கோபம் வந்துட்டா பொங்கி எழுந்துடுவாங்கன்னு சொல்லலாம். அன்பு, கருணை, மனிதநேயம் இது எல்லாமே நிறைஞ்சுதான் இருக்குது. ஆனா கோபம் வந்துட்டா வேகத்தோடையும் விவேகத்தோடையும் திடீர்னு ஒரு எழுச்சியோட புரட்சி செய்யும் தயங்க மாட்டாங்க. அதே மாதிரி ஆண்களா இருந்தா அகன்ற உருவம் உடையவங்களாகவும் மத்தியம உயரம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கல்வி பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தடைப்பட்டு தான் படிச்சிருப்பாங்க. பித்த உடம்புக்காரங்க, திடமான சிந்தனைக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். கற்பனை திறனுங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பலவீனம் என்னன்னா, இவங்களை யாராவது புகழ்ந்து பேசிட்டா போதும், இவங்க எல்லா விஷயமும் உங்களுக்காக செஞ்சு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பொதுநல தொடர்பாக இருக்கட்டும், சமூக சேவையா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே தீவிரமா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதீத புத்திசாலியா இருக்கக்கூட கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில திடீர்னு உங்களுக்கு முன்கோபங்கிறது அதிகமா வந்துடும். உங்களுடைய வாழ்க்கை துணையும் முன்கோபக்காரரா கொஞ்சம் தைரியசாலிகளா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதனாலே சில நேரங்களில் கோபமான பேச்சுவார்த்தைகளாலேயே வாழ்க்கையில பெரும்பாலும் தம்பதிகளுக்கு கூட சண்டை சச்சரவுங்கிறது அடிக்கடி வந்துகிட்டே தான் இருக்கும். நிதானமான போக்க கும்பராசி அன்பு உங்க வாழ்க்கையில கடைபிடிச்சிட்டு வந்தாவே உங்க வாழ்வு சிறப்புன்னே சொல்லலாம். கும்பம் சொல்லக்கூடியது சனீஸ்வரருடைய வீடா இருக்குது. இதனால எது நடந்தாலும் சரி தாமதமாக தான் நடக்கும். நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, வெற்றியா இருந்தாலும் சரி, தோல்வியா இருந்தாலும் சரி, பண வரவா இருந்தாலுமே, செலவா இருந்தாலுமே, தீமையா இருந்தாலுமே சரி, எதுவா இருந்தாலும் கொஞ்சம் தாமதமா நடந்தாலும் நல்லபடியா உங்களுக்கு நடக்கும்னு சொல்லலாம். அதாவது வெற்றியா இருந்தாலும் அடுத்தடுத்து வெற்றிங்கிறது கிடைக்கும். தோல்வியா இருந்தாலும் சில நேரங்களில் அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருமணத்தை பொறுத்த வரைக்குமே பல பேருக்கு திருமணம் தாமதமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்துமே திருமணத்துல கும்பராசி அன்புகள் தடைகள் ஏற்படுதுன்னா துர்கா வழிபாடு நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா திருமண தடைங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்காது.
கும்பராசிக்காரங்க பொதுவாகவே நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் எல்லாம் வெற்றி பெறணும்னா, ஒரு கௌரவம் பெறணும்னா நீங்கள் செய்யக்கூடிய காரியம் என்னன்னா, பூசம், ஆயில்யம், மூலம், பூராட நட்சத்திரத்தில் வர நாட்களில் நீங்கள் எந்த ஒரு விஷயம் தொடங்குனீங்கனாலும் உங்களுக்கு சிறப்படைன்னு சொல்லலாம். உங்கள் ராசியோட சின்ன மாதிரி தான் நீங்களும். உங்கள் ராசியோட உருவமே பானை தான். தலையில சுமந்து நிற்கிற மனிதனும் பானையை தாங்கி இருக்கக்கூடிய மனிதன் தான் உங்களுடைய சின்னமாக இருக்குது. பானைன்னு சொன்னாலே ஒரு சேகரிக்கக்கூடிய குணம், சேமிப்போட அடையாளம் தான். அந்த மாதிரி தான் கும்பராசிக்காரங்க. யார்கிட்ட பழகினாலும் சரி, அவங்க கிட்ட இருந்து தனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா ஒரு விஷயத்தையும் சேமிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மண்பானையை ஏந்தி நிற்கிற மனிதன் பானைக்குள்ள என்ன இருக்குங்கிறது தெரியாத மாதிரி தான் மனசுல என்ன இருக்குங்கிறது எங்களால் யாருமே கண்டுபிடிக்க முடியாது. பானையில தங்க காசே மறைச்சு வச்சிருந்தாலும் சரி, கும்பராசிக்காரங்களுடைய மனசும் அப்படிதான். இவங்க மனசுல நிறைய விஷயங்கள் மறைச்சிருப்பாங்க. தொடர்ந்து ஒரு பத்து நிமிஷம் பேசினா மட்டும்தான் இவங்க மனசுல என்ன இருக்குங்கிறதே ஓரளவுக்கு தெரியும். பானைக்குள்ள எந்த விஷயம் இருக்குதோ அதே மாதிரிதான் இவங்களுடைய திறமையும். நிறைய திறமைகள் இவங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும். அது சரியான தூண்டுதல் இருந்தால் மட்டும்தான் இவங்க வெளிப்படுத்துவாங்க. அதே மாதிரி பானைங்கிறது கீழே விழுந்த நொறுங்கி போயிடும். அந்த மாதிரி தான் ஒரு அதிர்ச்சியான விஷயம் கேட்டுட்டா போதும், மனசு உடனே நொறுங்கி போயிடும். குலத்தொழில் மாதிரியான விஷயம் செய்யறதா இவங்களுக்கு அதிக ஆர்வம் காட்டுவாங்க. அதே மாதிரி இவங்க வாழ்க்கையில பொய் சொல்லக்கூடாது, பித்தலாட்டம் பண்ணக்கூடாது, நேர்மையா உழைச்சு சம்பாதிக்கணும். இதுதான் இவங்களுக்கு தாரக மந்திரமாவே இருக்கும். ராசிநாதனா சனி பகவான் இருக்கிறதால இவங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்க தான். இவங்க சிந்தனையும் கூட எல்லாரையும் ஆச்சரியப்பட வகையில அற்புதமான சிந்தனையாச்சேன்னு எல்லாரும் சொல்ற மாதிரி தான் இருக்கும். இவங்க இருக்கக்கூடிய இடத்துல இரண்டு விதமான கூட்டம் இருக்குன்னு சொல்லலாம். இவங்க எது சொன்னாலும் அதை ஆமோதிக்கிற கூட்டமும், அதே மாதிரி இவங்களுக்கு எதிராக செயல்பட கூட்டமும் இருக்கும். இதனாலே சில நேரங்களில் போராட்ட சூழ்நிலை சந்திக்கிற மாதிரி இருக்கும். எதுவாக இருந்தாலும் வித்தியாசமா யோசிக்கிறதால விறுவிறுன்னு இவங்க வளர்ந்து வந்துருவாங்க. வியாபாரமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, அதை முழுசா சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றல்ங்கிறது இருக்குது. அதனால கும்பராசி அன்பர்களுடைய வாழ்வில பொருளாதார வளர்ச்சிங்கிறது சிறப்புன்னே சொல்லலாம். ஒரு மத்தியம வயசுக்கு மேல உங்களுடைய வாழ்வுங்கிறது சிறப்படைய ஆரம்பிக்கும். இள வயசுல இருந்தே கஷ்டங்களை அனுபவிக்கிறதால ஆடம்பர வாழ்க்கைக்கு தேவையான வீடு மன வசதி, நவீன வண்டி வாகனம், இது எல்லாமே உங்க வாழ்க்கையில அமைச்சு கொள்ளக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே நீங்க கொஞ்சம் எந்த அளவுக்கு நிதானத்தை கடைபிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. நீங்க என்னதான் இனிமையா பேசினாலுமே உங்க துணைங்கிறது உங்ககிட்ட கொஞ்சம் இனிமையா பேச முயற்சி செய்ய மாட்டாங்க. இதனாலே உங்க வாழ்க்கையில சில நேரம் சிக்கல்கள் ஏற்படலாம். தொடர்ந்து உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எல்லா வகையிலும் சாதகமா முடியும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு பாத்தீங்கன்னா ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் தான். கும்பகோணத்துல இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் ஆலயத்துக்கு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது, மேலும் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது சிறப்பு. தொடர்ந்து வரக்கூடிய ஏழு நாட்களும் எந்த மாதிரியான பலனை கும்பராசி அன்பர்கள் பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம்.
இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். ராசியில புதன் சுக்கிரனோட பார்வை வார ஆரம்பத்துல இருந்தே கிடைக்குது. பல நல்ல விஷயம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல மதிப்பு பெற போறீங்கன்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக கூட ஒரு நல்ல முன்னேற்றம் பெற முடியும். தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகம் தான். ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாமே சேர்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாய் மேல ஒரு அன்பு அரவணைப்பு இது எல்லாமே தன்னால் உங்களுக்கு இந்த காலத்துல உண்டாகும். இயல்பாகவே நீங்க தாய் மேல அதிகம் பாசம் கொண்டிருக்கக்கூடியவங்க தான். தொடர்ந்து அவங்களுடைய அரவணைப்பும் கிடைக்கிறதால ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உணர போறீங்க. அதே மாதிரி ஒரு திருமண காரியம் எல்லாமே தள்ளி போயிட்டே இருந்திருக்கலாம். இனி உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ல த திருமண காரியங்கள் எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் திருமண முயற்சியை நீங்க முயற்சி செஞ்சு கொடுக்க எல்லா விஷயங்களும் நீங்க செயல்படுத்த பாருங்க. இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். தொடர்ந்து வேலை செய்யற இடங்களில் கூட மேலதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது கிடைக்கும். இதனால முன்னேற்றத்தை பெற போறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆலோசனை செஞ்சு செயல்படுத்துறது நல்லது. அதே மாதிரி பிள்ளைகள் முன்னாடி எந்த ஒரு விஷயத்தையும் விவாதிக்கிறதை தவிர்த்துட்டு வர பாருங்க. தொடர்ந்து அவங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனம் செலுத்த பாருங்க. உங்க ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துறது நல்லது. ராசிக்குள்ளேயே புதன் சனி சம்பந்தம் இருக்கிறதால கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துதான் ஆகணும். கொஞ்சம் தடுமாற்றத்துக்கு பின்னாடி தான் நீங்க செய்யக்கூடிய முயற்சிங்கிறது வெற்றடியும். அதனால அதுக்கு முன்னாடியே நீங்க மனம் தளர்றதை நிறுத்துங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தீர்க்கமான முடிவோட முழு நம்பிக்கையோட செஞ்சுட்டு வாங்க. துன்பம் வர்றப்ப தோலாம தைரியத்தோட செயல்படுறதா உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்துக்கான அடித்தளம்னு சொல்லலாம். இந்த ஆடி மாத காலகட்டங்களில் அம்மன் கோவில்ல நீங்க எந்த வித பணிவிடையும் நீங்க செய்யலாம். இது உங்களுக்கு சிறப்பான பலன் ஏற்படுத்துன்னு சொல்லலாம். தொடர்ந்து உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த காலகட்ட சிறப்பு. குடும்ப வாழ்க்கையிலுமே விட்டு கொடுத்து போகிறது தான் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற முடியும். பிள்ளைகள் மேற்பார்வையில நீங்க எதையுமே வச்சுக்க பாருங்க. சொத்து பிரச்சனை கொஞ்சம் தலை தூக்குற மாதிரி தான் இருக்கும். இந்த காலத்துல மத்தவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் ஒப்படைக்காதீங்க. முன்ன நின்று நீங்க எல்லா விஷயம் செய்ய பாருங்க. இதனால உங்களுக்கு சாதகமான பலன்கிறது கிடைக்கும். தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களில் சனி பகவான் சொந்த வீட்டிலே சஞ்சரிக்கிறதால எந்த பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது. இருந்தாலும் நீங்க செய்யக்கூடிய செயல்களில் எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்க. அதிகப்படியான மனபாரங்கிறது வேண்டாம். இதனால குடும்ப வாழ்க்கையிலும் சரி, ஆரோக்கிய விஷயத்துல சரி ஒரு ஏற்றம்ங்கிறது இருக்காது. இதனால நீங்க தொடர்ந்து ஒரு நிதான போக்கு கடைபிடிக்கிறதும் இரவு நேரங்களில் சரியான தூக்கத்தை எடுத்துக்கொள்றதும் நல்லது. அதே மாதிரி உடன்பிறப்பு வழியில இருந்துட்டு இருந்த விரிசல் எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்கும். முன்கோபத்தை மட்டும் நீங்க கொஞ்சம் இந்த காலத்துல குறைச்சிக்க பாருங்க. பண வரவுன்னு பார்க்குறப்ப இந்த வாரம் திருப்திகரமாக தான் அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க எல்லாமே இந்த காலத்துல வந்து சேரவும் வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுல இருந்து சொந்த ஊருக்கு திரும்ப முடியாதவங்க கூட அதற்குண்டான வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல இருந்து பெற போறீங்க. திருமண விஷயமா இருக்கட்டும், பெற்றோர்களுடைய விஷயமா இருக்கட்டும், எல்லா வகையிலும் சுபமா நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சுப நிகழ்ச்சிகள்ங்கிறது பலது நடக்க போகுதுன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் கூட ஒரு சிலருக்கு வாய்க்கு போகுது.
தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடு செயல்படுறது மட்டும்தான் உங்க கையில இருக்குது. தொழிலை எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தீர ஆலோசனை செஞ்சு செய்ய பாருங்க. அதே மாதிரி இளைய சகோதரனோடு இணைஞ்சு ஒரு சில நல்ல காரியங்கள் செய்ய போறீங்கன்னு சொல்லலாம். பெற்றோர் வழியில இருந்துட்டு வந்த மனஸ்தாபம் எல்லாமே நீங்க போகுது. சொத்துக்களால இனி வரக்கூடிய காலங்களில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்கு. இந்த காலத்துல குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க கூட உங்க கவனம் அறிஞ்சு நடந்துக்க மாட்டாங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு மனதுல வருத்தத்தை ஏற்படுத்தலாம். இருந்தாலும் நிதான போக கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. வரக்கூடிய எதிர்காலம் கும்பராசி அன்பர்களுக்கு சிறப்பு தான். வேலை செய்யற இடங்களும் சரி, சக பணியாளர்களால் இது வரைக்கும் தொல்லை அதிகரிச்சிருக்கலாம். தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய விஷயம் உங்க தொழில் வாழ்க்கையில கவனம் செலுத்துறது தான். முன்னேற்றத்தை பத்தி அடுத்தவங்க கிட்ட நீங்க எதையுமே இந்த காலத்துல விமர்சனம் பண்ணாதீங்க. சனிக்கிழமையானா சனி பகவான் சந்நிதியில சனி கவசம் பாடி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி சனீஸ்வரர் வழிபாடையும் காக்கைக்கு சாதம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் நல்ல காரியம் எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு ஏற்பட வழி செய்யும். அதே மாதிரி இந்த ஆடி மாத காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு மறக்காம செஞ்சுட்டு வாங்க. முன்னோர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஏழு நாட்களும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.